வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராம்குமாருங்க ஐயா.
அவர் வந்து இப்போ என்னுடைய ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை வகுப்பில் நான் கலந்துருக்காரு. இப்போ நம்ம மதுரைக்கு வந்து இங்கே இந்த பயிற்சி மையம் தொடங்குறது சம்மந்தமாக வந்தேன். அது ஆலோசனை பண்ணுறதுக்காக வந்தேன். என்னோடய மாணவர்களாக இருக்காங்க. ஏற்கனவே அரைகுறையாக பயிற்சி பண்ணோம். இன்னும் அடுத்தது வந்து கல்வி திட்டம் மாதிரி குருகுல கல்வி மாதிரி கொண்டு வரணும். அதில் மதுரையில் ஒருத்தரையாவது குருகுல கல்வியில் கொண்டு வரணும்னு நான் கொண்டு வரேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தா ஒரு 30 மாவட்டம் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு குருகுல கல்வியாவது கொண்டு வராது. நீர் மருத்துவத்தின் மூலமாக அனைத்து நோய்களையும் குணமாக்குற முறை தான் அது. இது பரிணாம அறிவியல் உண்மை. ஏன்னா இப்போ இந்தியாவில் வந்து கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான யோக மன்றங்கள் இருக்கிறது. அவங்க யாரும் நோயை தீர்க்க முடியாது. அப்படி நோயை தீர்க்கவும் முடியாத தகுதி அவங்களுக்கு கிடையாது. ஆனால் நீர் மருத்துவம் என்பது யோகிகள் செய்தது. இது பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி செஞ்சுட்டு போனாங்க. திருமந்திரத்தில் ஆதாரம் இருக்குது, திருக்குறள் ஆதாரம் இருக்குது. ஜெர்மனி டாக்டர் தான் இதை கண்டுபிடிச்சார். நீரை வைத்து நோயை குணமாக்குற முறையை வந்து ஜெர்மனி டாக்டர் கண்டுபிடிச்சார். அவர் வந்து ஒரு 120 ஆண்டுக்கு முன்னே வாழ்ந்தவர். ஆனால் அந்த ஜெர்மனிகளுக்கே வந்து அவர் என்ன ஆராய்ச்சி பண்ணார்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் ஜெர்மனிலேருந்து போய் அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்துட்டார். அமெரிக்காவிலேருந்து அவர் அந்த புகழ் பரப்பினார். அந்த ஆராய்ச்சி என்பது நமக்கு ரொம்ப முக்கியமான அந்த ஆராய்ச்சி முறையும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய 942 மருந்துன்னு ஒரு அதிகாரம், அதாவது ஒத்து போகுதுன்னு கண்டுபிடிச்சார் வெங்கடேஷ் இன்ஜினியருக்கு ஒரு பெரிய சிவில் இன்ஜினியர், என்னோட ஆசிரியர். அந்த அடிப்படையில் வந்து நோயை குணமாக்க முடியும்னு கண்டுபிடிச்சாச்சு. என்னுடைய ஆசிரியர் வந்து கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் 198 கிலோன்னு இருந்தார். அப்புறம் கடைசியில் நீர் மருத்துவத்தை அடிப்படை வைத்துக்கொண்டு, சளி குறைந்த மருத்துவத்தை அடிப்படை வைத்துக்கொண்டு நோயை குணமாக்கி காமிச்சார். அந்த குணமாக்குறப்ப அந்த உண்மையான உடல் எடை வருது நமக்கு. அந்த உண்மையான உடல் எடை வந்துட்டால் நோய் குணமாயிரும். அப்போ வந்து இந்த அழுகி போன சதையெல்லாம் வெளியே போயிடும், நல்ல சதை வந்து நிற்கும். அப்போ சுத்தப்படுத்துவதன் மூலமாக அந்த உடம்பு கரையுதுங்கிறதான் விஷயமே தவிர சும்மா கரை. இப்போ சக்கரை நோய் வந்தவனுக்கு உடம்பு கரைஞ்சி அவன் செத்துருவான். இது அப்படி இல்லை, சுத்தப்படுத்துவதன் மூலமாக கரைக்கணும். இது பட்டினி போடாமல் சுத்தப்படுத்துகிற உணவு முறைன்னு இருக்குது. பட்டினி போடாமல் சுத்தப்படுத்துகிற உணவு முறையை கற்றுக்கிட்டு தான் நீங்கள் வந்து அந்த அந்த உடம்பை கரைச்சி எடுக்க முடியும். அந்த முறையை இவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ராம்குமார் வந்திருக்கார். இவர் இனி இது உணர்ந்து தான் செய்யணும், உடனே வந்துட முடியாது. உணர்ந்து முறையாக கட்டணம் கட்டணும். அதை வந்து ஒரு 10 மாதம் பயிற்சி கட்டணம் வச்சுருக்கிறேன். நீங்கள் எம்பிபிஎஸ் மருத்துவம் படிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் படிக்கணும். நேச்சுரோபதி படிக்கிறீங்களா, அதே மாதிரி இங்கேயும் படிக்கணும். எம்பிபிஎஸ்க்கு நீங்கள் பணம் கட்டி தான் தீரணும், நேச்சுரோபதிக்கும் பணம் கட்டி தான் தீரணும். ஒழுங்காக படிக்கலன்னு துரத்தி விட்ருவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் அப்படி தான். நீங்கள் ஒழுங்காக இது படிக்கிற மாதிரி கொண்டு வரப்போ இனி எதிர்காலத்தில் வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம், கூகுள் மீட்டிங்கில் பார்க்கலாம், எல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு இலவசமாக இருக்கும். நேரில் சேர்ந்தால் தான் கட்டணமே தவிர நீங்களே புத்தகம் வாங்கி நீங்களே படிச்சுட்டா எந்த கட்டணமும் இல்லை. அது நீங்கள் உங்கள் சொந்த முயற்சியில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. இனிமேல் கட்டண முறையிலையும் சொல்லித்தரக்கான முயற்சி பண்ணுறேன். அதை வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்காக நான் வந்தேன். அதில் வந்து இவர் சந்திச்சிருக்காரு. அவர் முயற்சி பண்ணலாம். கட்டாயம் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏற்கனவே ஒரு புத்தகம் வாங்கி படிச்சிருக்காரு, அதை வச்சுட்டு அவரை மருத்துவம் பார்க்கலாம். வேறு ஒன்றும் தேவையில்லை. நன்றி.